ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஒரு தொழில் செய்கிறோம், நம்ம ஒரு ஆடு மாடு கோழி ஏதாவது ஒன்று வளர்த்துறோம் அப்படின்னா நம்ம போகிற இடத்துலலாம் நம்ம கண்ணும் அந்த மாதிரி தான் அது சார்ந்த விஷயங்களே பார்க்கும். அப்படித்தான் நம்ம கீரனூர் போகிற வழியில் பார்த்திங்கன்னா போய் வர வழி எல்லாமே ஆட்டுக்குட்டிகளாக இருந்துச்சு. அங்கே இந்த ஐயா வந்து முன்னாடி நின்று ரோட்டில் நின்று பேசினோம், நம்மளை மாதிரியே பேசினாங்க. சரின்னு உள்ளே கூட்டிகிட்டு போய் எல்லாம் காமிச்சாங்க. குட்டி கொடுக்கும்போது வாங்க கொடுக்குறேன் அப்படின்னு எல்லாம் சொன்னார். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவர் வீட்டுக்கு போனது. அப்புறம் கருகாப்பிலெல்லாம் முறித்து கொடுத்து இந்த சாமி கொண்டு போ அப்படின்னு கொடுத்து விட்டாரு. நம்மளை மாதிரி பழகுறவங்கள பார்த்தாலே இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் 2 நாளாக செமையாக மழை பெய்யுதுங்க. அதுலேயும் ஆட்டுக்குட்டிகளை வச்சுட்டு சமாளிக்கவே முடியல. நம்மளுக்கு மட்டும்தான் மழையா அப்படின்னு எனக்கு தெரியல. உங்கள் ஊர்லலாம் மழை பெஞ்சுதா, வெயிலெல்லாம் குறைஞ்சிருக்குதா அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் இந்த பக்கம் கோழி கூண்டெல்லாம் அந்த கீழே இருந்தது அந்த கசகசன்னு இருந்ததெல்லாம் ஓரளவுக்கு சுத்தம் பண்ணி ஆட்டுக்குட்டிகளை இந்த பக்கம் விடுறக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ரொம்ப ஒரு இன்ச் அளவுக்கு வந்து வத வதன்னு ஆயிடுச்சு. கால் மிதிச்சாங்கூட வந்து கால் உள்ளே இறங்குற அளவுக்கு ஈரமாயிடுச்சு. அதனால் இந்த பக்கம் கொண்டு வந்து போட்டு சரி கொஞ்ச நேரம் வெயிலில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கப்புல் எல்லாமே வெளியில் தூக்கிட்டு வந்து போட்டோம். முந்தா நேரத்துலேருந்து இன்றைக்கோட 3 நாளாக நாங்கள் ஆட்டுக்குட்டி இன்றைக்கி மட்டும்தான் இந்த பக்கம் விட்டோம். ஏன்னா ரொம்ப படுத்து தூங்குறக்கே முடியாமல் நின்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சிரமப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பக்கம் கொண்டு வந்து விட்டுட்டோம். அதுலேயும் நைட்டு விட்டோம்னா கோழிங்கெல்லாம் அணையும், அதனால் வந்து அதுங்களுக்கு சேராமல் இது போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நைட்டுக்கு விடலை. காலையிலேருந்து இப்போ வரைக்கும் சாயங்காலம் வரைக்கும் விட்டுருந்தோம். அப்புறம் அந்த பக்கம் பார்த்திங்கன்னா காலையில் ஃபீடர் எடுத்து வெளியில் வைக்கும். அப்புறம் தீன் போட்டுட்டு திருப்பி கொண்டு போய் உள்ளே வைப்போம். அப்புறம் மறுபடியும் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த கட்டுத்தரையில் வைக்கிறது, இங்கே தீன் போடுறது, அதுக்கப்புறம் வேறு பக்கம் தூக்கி வச்சு வைக்கப்புல் போடுறது, இப்படியே தான் போயிட்டுருக்குது. இப்போது இந்த பக்கம் வைக்கப்புல் சாப்பிட்டதுக்கப்புறம் இங்கேருந்து தூக்கிட்டு போய் உள்ளே வச்சுருவோம். மழை வந்துருச்சுன்னா உள்ளே, மழை இல்லைன்னா வெளியில் வச்சுருவோம். 3 நாளாக படாத போராட்டமாக இருக்குது. ஃபீடர் பார்த்திங்கனாவே தெரியும். இப்போ இங்கே வச்சுருக்கோமா, வைக்கப்புல் சாப்பிட்டு முடிச்சிருச்சா, அவனையும் எடுத்துகிட்டு போய் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வச்சுருவோம். இந்த பண்ணை தண்ணி விழுகிறதாங்க, அந்த மேலே ஷீட்டோட தண்ணி விழுகிறதா ரொம்ப அதிகமாகிடுச்சு. நம்ம நாய் ஏதாவது வராமல் இருக்கிறக்காக தான் வந்து இந்த ஹாலோ பிளாக் கல் வச்சுருக்கோம். இந்த கல் வச்சுருக்கிறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா தண்ணி ஃபுல்லாக உள்ளேயே தேங்குறக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி எடுத்து விட்டோம் அப்படின்னா மழை தண்ணி ஃபுல்லாக அரிச்சிட்டு போகிறாங்குது. எங்களுக்கே அந்த ஒரு நாள் பார்த்திங்கன்னா போகிறதே பெரிய விஷயமாயிடுச்சு. அப்புறம் தண்ணி நல்லா தேக்கம் அடைஞ்சதுக்கப்புறம் கல்லை எடுத்து விட்டோம். அதுக்கப்புறம் தண்ணி வெளியில் போயிடுச்சுங்க. இன்னொரு 13 நாள், இன்றைக்கி வைகாசி 2ஆம் தேதி அப்படின்னா இன்னொரு 13 நாளைக்கு எப்படி ஓட்டுவோம்? இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 4 நாள் மழை வந்துருச்சு அப்படின்னா ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு போயிடும். அப்புறம் நம்மளுக்குமே ரொம்ப கஷ்டம்தான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கரெக்டான மனக்குழப்பம் தான், இப்படி கொடுக்கலாமா அப்படி கொடுக்கலாமா, தீவனம் கொடுக்குற டைமிங் மாறுது மழை பெய்யறதுனால. அப்புறம் அது சாப்பிட்ற ரேஷியோ மாறுது. ஒன்று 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 சாப்பிடுது, இல்லைன்னா சாப்பிடாம இருக்குது. டயர்டாக இருக்கிற மாதிரியே இருக்குது. அதோட நடவடிக்கைகள் ஒரு காலைக்கு பார்த்திங்கன்னா பயமாகவே இருக்குது. ஆடு குட்டியெல்லாம் இல்லாதவங்க அடைமழைக்கு ராஜா, பொண்டாட்டி பிள்ளைங்க இல்லாதவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பஞ்சத்துக்கு ராஜா அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது இப்போ நம்மளோட நிலைமையும்.